ஹலோ மக்களே, மகாநதியிலேருந்து இன்றைக்கி அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லி யாருமே எதிர்பார்க்கல. எதிர்பார்க்காத மாதிரியே நிறைய விஷயங்கள் பண்ணிட்டாங்க. அதில் முக்கியமாக விஜய் மிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு எல்லா வீடியோலையுமே எல்லாருமே வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ காவேரி கேரவன்லேருந்து இறங்கி வரும்போது ஒரு செம்ம பாட்டு. அதுக்கப்புறமா வந்து நம்ம குமரன், நம்ம நிவின் இவங்கெல்லாம் வரப்போ வந்து சூப்பராக வந்து பயங்கரமாக வந்து போட்டிருந்தாங்க. அந்த உள்ளே என்ட்ரி ஆகுறாங்க பார்த்தீங்களா, உள்ளே அந்த செட்டுக்குள்ளே வரும்போதேவும் மகாநதி ஃபேமிலியாக தான் வந்தாங்க. அப்படியே மொத்தமாக எல்லோரும் ஒன்றா தான் வந்தாங்க. அது செம்மையாக இருந்தது. உள்ளே வரும்போது சூப்பராக ஒரு பாட்டெலாம் போட்டு செம்மையாக வந்து அட்டகாசமாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ வீக்கா இது மகாநதி ஃபேமிலி வந்து போட்டு காட்டும் போது, சீரியலை போட்டு காட்டும் போது அவங்களோட ஸ்டோரி அவங்க போன டைம் லாஸ்ட் டைம் அவார்டு வாங்கினாங்க இல்லையா விஜய் காவேரியும், அந்த இதை வந்து டான்ஸ் பண்ணது, பாட்டு பாடினது எல்லாத்தையுமே வந்து ஒரு ஒரு இது மாதிரி வீடியோவாக போட்டு காட்டினாங்க. அது சூப்பராக இருந்ததுங்க பார்க்குறதுக்கு. அவ்வளோ பேர் அவ்வளோ கிளாப் பண்ணாங்க அந்த இடத்துல. அது கண்டிப்பாக மிஸ் ஆகி விஜய் வந்து மிஸ் பண்ணது தான் அந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயம். அந்த இதில் ஃபுல்லாக அவங்க வந்து பயங்கரமாக வந்து பாட்டு பாடிட்டு டான்ஸ் பண்ணதெல்லாம் அவ்வளோ அழகாக வந்து அந்த ஸ்டோரியாக வந்து கலாட்டாலேருந்து போட்டு காட்டியிருந்தாங்க. அது நல்லா இருந்தது. மறுபடியும் மறுபடியும் பார்க்கணும் போல் இருந்தது அது வந்து அந்த மாதிரி. அப்போ அதை ஸ்டேஜில் ஏறும்போது தான் பெஸ்ட்டு ஃபேமிலி வாங்கியிருக்காங்க போல், பெஸ்ட்டு சீரியல் வாங்கியிருக்காங்க போல் மகாநதி. பெஸ்ட்டு சீரியல் செம்ம சூப்பர் அப்படிங்கிறத நம்மளோட சைடுலேருந்து பெஸ்ட்டு சீரியலாக அவார்டு வாங்கிட்டு அவங்க வந்து அழகாக வந்து ஸ்பீச் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத காவேரி பேசியிருக்காங்க. பார்க்கலாம் என்ன பேசியிருக்காங்க அப்படின்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.